இது வரைக்கும் எவ்வளவோ பாட்டுகளை என்னன்னே தெரியாமல் நம்மளாம் வைப் பண்ணியிருக்கோம். ஒமாகா சியா வாகியாக்கா, அப்புறம் இது அலமத்தியா பீபோ. ஆனால் இதெல்லாம் நம்ம ஏதோ ஒரு காரணம் நமக்கு பிடிச்சவங்க, நமக்கு தெரிஞ்சவங்க நம்மக்கிட்ட கொண்டாந்து சேர்த்தாங்க, அதனால நம்ம அதை வந்து பிடிச்சிருச்சு. பழக பழக பிடிச்சிருச்சுன்னு வைங்கள. ஆனால் இதை ஏன் பிடிச்சிருக்குன்னு இது வரைக்கும் தெரிய மாட்டேங்குது சார். அதில் பிடிக்கலைனாலும் பரவாயில்ல, இது வரைக்கும் நான் சொன்னதில் ஒன்று ரெண்டு நமக்கு புரிஞ்ச மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இதில் ஒரு இளவும் ஜீரோ பர்சன்ட் அண்டர்ஸ்டாண்டிங் சார் அந்த பாட்டில். முதல்ல அது ஒரு சாங்காக, என்ன சாங்குன்னே அது ஒரு சாங் அவ்வளவுதான். ஆனால் அந்த பாட்டை ஏன் அவ்வளோ பிடிச்சிருக்கு, அது பொண்ணுங்களுக்கு ஏன் பிடிச்சிருக்கு தெரியல, பசங்களுக்கு பிடிச்சது ரெண்டே காரணம் தான். ஒன்று, பாடின அந்த பாப்பாவோட வாய்ஸாக இருந்திருக்கணும், இல்லைன்னா அந்த வாய்ஸுக்கு ஏற்றாப்புல அந்த பாப்பா பண்ண அந்த மூமெண்ட்டாக இருந்திருக்கணும். ஆனால் ஏதோ ஒன்று பசங்களை பயங்கரமாக பாதிச்சிருக்கு. ஆனால் இது இன்னைய ரேஞ்சுக்கு சைனாவில் எப்படின்னு தெரியல. ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எல்லா வீட்டு பாத்ரூமில் முதற்கொண்டு பாடுறது இந்த பாட்டாக தான் இருக்குது. நம்மளும் வைப் பண்ணுவோமா? நம்ம ஆடுவோமா? வேண்டாம், நல்லா இருக்காது. அது அவங்க ஆடினா தான் நல்லா இருக்கு. நம்ம ஆடினோம்னா அப்புறம் வெறி ஆயிடுவாங்க. பாவம்யா, ஏதோ ஒரு சைனாக்கார புள்ள சைனாவில் நடக்கிற ஒரு திருவிழாவுக்கு, ஊர் திருவிழாவுக்கு ஃபேமிலியோட போயிருக்கு. அப்படி சைனாவுக்கு போன அந்த புள்ள கூட அப்பத்தாளோடையும் அண்ணனோடையும் போயிருக்கு துணைக்கு, அவங்களுக்கு துணையாக போயிருக்கு. அப்படி துணையாக போன புள்ள திருவிழாவில் அப்பத்தாளையும் அண்ணனையும் தொலைச்சிருச்சு. அப்படி அப்பத்தாளையும் அண்ணனையும் தொலைச்ச அந்த புள்ள வழியில போறவங்க வர்றவங்ககிட்ட எல்லாம் அப்பத்தாளை பாத்தியா, அண்ணனை கேட்டியா அப்படின்னு சொல்லி அதை ஒரு பாட்டாவே படிச்சு போயிருச்சுன்னு வைங்களேன். அது ஒரு ஃபேமிலி சாங். இந்த பிரிஞ்சு போனவங்களெல்லாம் ஒன்று சேர்ப்பாங்கல்ல, நம்ம ஊரில் கூட நிறைய ஃபேமிலி சாங்கெல்லாம் இருக்குது. அதை போட்டு தான் வந்து அந்த குடும்பமே மொத்தம் ஒன்று சேரும். அப்பத்தாளுக்கு அண்ணன், அதான் அப்பத்தாளை பாத்தியா அண்ணனை கேட்டியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அந்த பாப்பா ஒரு ஃபீலிங்கோடு பாடியிருக்கு. ஒரு ஃபேமிலி ரீயூனியன் சாங்கை ஒரு ஐட்டம் சாங்கை மாற்றி இங்கே இருக்கிறவங்கெல்லாம் படாத பாடு படுத்திக்கிட்டு இருக்காங்க சார். அந்த சாங்கை என்னென்ன கெட்டப்பில் ஆடுறாங்கன்னு நினச்சிருக்கியா? அதுலேயும் அந்த புள்ள பாவம் கட்டுன கைலியோட போட்ட முண்டா அப்படின்னு, அந்த முண்டா அப்படின்னு கொஞ்சம் சிக்கு சிக்குன்னு இருக்கா, அதோடையே தேடி அலைஞ்சு பாடி இருக்கு. இவங்களும் கூறு கட்டவங்க அதே மாதிரி ஒரு லுங்கியை கட்டுறேன்னு சொல்லி லுங்கியை கட்டிட்டு பர்மாக்காரங்க மாதிரி பாடிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் சார். அதுலேயும் இடையில அந்த கொஞ்சம் உணர்ச்சி வயப்பட்டு என்னடா எங்கடா போனாங்க கூட வந்தாங்கன்னு சொல்லி ஏதோ கேக்குன்னு ஆரம்பிக்குது. அது நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும். அது கேட்குறப்பயே அது அந்த ஃப்ளோவில் அந்த ஊரில் திட்டுறதுனால அது நமக்கு பாட்டாக கன்வெர்ட் ஆகி வருது. இதே நம்ம ஊரில் அதை பாடின்னு இருக்கணும். அடிக்கடி தூ தூ தூன்னு துப்புது, கேக்கு கேக்குங்குது.
அது சிரிச்சுக்கிட்டே தன்னோட கவலையை வெளியில் சொல்ல முடியாமல் மனசுக்குள்ளேயே போட்டு பாவம் அந்த புள்ள மருங்கி ஒவ்வொருத்தரையாக வந்து கையை பிடிச்சி காலை பிடிச்சி கேட்ட அந்த பாட்டை இங்கே அத்தனை பேரும் ரொம்ப சாலியாக பாடிட்டு இருக்காங்க சார். இங்கே அந்த பாட்டு ஏன் ஹிட் ஆச்சு பாடின அவங்களுக்கும் தெரியாது. கிட்டத்தட்ட அந்த பாட்டு நம்ம ஊரில் இந்த ரோட்டோரமாக நாட்டுப்புற கலைஞர்கள் மேடை போட்டு ஆளே இல்லாமல் பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருப்பாங்கல்ல, அவங்கள நம்ம சீண்ட கூட மாட்டோம். இவங்க அந்த ஊர் நாட்டுப்புற கலைஞர்கள் அவ்வளவுதான். அவங்களுக்கு இப்போ நல்லா தெரிஞ்சதுங்க, எல்லா ஊர் பாடலும் நம்ம ஊரில் ஹிட் ஆகும். ஆனால் நம்ம ஊர் விஷயம் வெளியூரில் ஹிட்டே ஆகாது. ஏன்னா நம்ம ஊரில் பண்ணுறவங்களெல்லாம் கேவலமாக பார்ப்பான். இந்த சொன்னால வெளிநாட்டு பிச்சைக்காரனை பார்த்து பயங்கரமாக மரியாதை செய்கிறவங்களா இருக்காங்க. அதே மாதிரி தான் இந்த நிலைமையும். இதே மாதிரி ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய நல்ல நல்ல விஷயங்கள்லாம் இங்கே இருக்குது. ஆனால் திருதிருப்புன்னு இது எப்படி இடையில பூந்துச்சுன்னு தெரியல. ஆனால் பூந்துச்சு. பூந்ததில் சும்மாலாம் புல்ல பயங்கரமாக அத்தனை பேர். எனக்கு தெரிஞ்சு இன்னும் பிஎம்மும் சிஎம்மும் மட்டும்தான் இந்த ரீலை பண்ணலைன்னு நினைக்கிறேன். ஒருவேளை அவங்களும் பண்ணி ப்ரைவேட்டில் போட்டு வச்சுருக்காங்களா என்னன்றது தெரியல.